பொன்னியின் செல்வன் 2 படத்துக்கு பிறகு மணிரத்னம் அடுத்ததாக தக்லைஃ படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் கமலஹாசன், சிம்பு, அசோக் செல்வன், த்ரிஷா இப்படி பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருக்கிறது. இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் சிம்பு நம் அஜித்தை பற்றி சில விஷயங்களை பேசியிருக்கிறார், பகிர்ந்திருக்கிறார். காரணம், சிம்புவின் இந்த அளவிற்கு இப்பேற்பட்ட ஒரு உணர்வுகளும் ஆக்கமும் காரணமும் அஜித் தான் என்று பெருமையாக சொல்லியிருக்கிறார். அஜித்தை பற்றி பாராட்டி பேசுவதை இப்படி நமக்கு ஒரு நடிகரை பார்த்ததில்லை, பல நடிகர்களை நமக்கு எதிராக பார்த்திருக்கிறோம். அப்படி பார்த்து இந்த இசை வெளியீட்டு விழாவில் அஜித்தை பற்றி பெருமையாக பேசும்போது கரகோஷங்கள் எழுப்பின. சிம்பை வாய் பேச முடியாமல் ரசிகர்கள் வாயை மூடின. அப்படி அங்கேயும் அஜித் கூட்டங்கள் நிறையவே இருந்திருக்கிறது. தக்லைஃ இசை வெளியீட்டு விழா நல்லபடியாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்த படம் தக்லைஃ படத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நாயகன் உருவாகி வருகிறதா என்று கேள்விகளும் எழும்பியிருக்கிறது. இந்த படம் திரைக்கு வந்த பிறகுதான் தெரியும் தக்லைஃ படம் வந்து எப்பேற்பட்ட ஒரு படமாக இருக்க போகுது. படத்தின் ட்ரெய்லர் கூட அமோகமாக இருந்திருக்கிறது. ஆனால் இந்த இசை வெளியீட்டு விழாவில் ஒவ்வொருத்தருக்கும் பேசும்போது வந்து படம் மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும். நமக்கு தெரியும், உலகிலே மணிரத்னத்தின் படங்கள் அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான படங்களாக இருக்கும். மணிரத்னம் படம் உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு இயக்குனர். அவர் இந்தியிலே பல புகழ்பெற்ற ஒரு இயக்குனராக வந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய படங்கள் வந்து அந்த அளவுக்கு சுமாராக இருந்தாலும் பெரிய அளவுக்கு கிட்டடிக்க கொடுப்பார்கள். அந்த அளவுக்கு மணிரத்னம் படங்களும் இருக்கும். இப்படி அஜித்தை பற்றி சுவாரஸ்யமான சில விஷயங்களை பேசியது தான் நமக்கு இன்னைக்கு ஹைலைட்டான ஒரு விஷயமாக உங்கள்கிட்ட பகிர்ந்து விடுங்க. மீண்டும் இந்த மாதிரி தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.